Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஜவ்வரிசி வத்தல் தான் நம்ம செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவு, அதாவது ஒரு இரநூறு கிராம் அளவு ஜவ்வரிசி, இது மாவு ஜவ்வரிசிங்க. மாவு மாவு ஜவ்வரிசி அப்படின்னு கேட்டாலுமே உங்களுக்கு கடையில் கொடுப்பாங்க. இந்த ஜவ்வரிசியை வந்து நான் ஒரு ஒரு மணி நேரமாக நல்லா ஊற வச்சுருக்கேன். இதுதான் நல்லா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சாஃப்டாக நல்லா ஊறி வரும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டாக பிரித்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தண்ணியவே நம்ம சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்கள் இதை வந்து வேக வச்சு கூட, குக்கரில் வேக வச்சு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா கழுவிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அல்லது ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நான் அந்த தண்டு கூடவே தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டி அதில் உள்ள ஜூஸை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே சேர்த்துட்டோம் வடிகட்டாமல் அப்படின்னா அப்படி சக்க சக்கையாக கிடக்கும். அதனால் நல்லா வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஆற விட்டோம் அப்படின்னா அது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். அதனால் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆஃப் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். வத்தல் போட்டுடலாம். நான் வந்து வெள்ளை வேஷ்டியில் தான் நான் போட போகிறேன். வத்தல் போட்டாச்சு. இது வந்து நான் வெயிலில் தான் காய வச்சு வச்சுருக்கேன். நல்ல வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். ஃபேனில் காய வச்சா ஒரு வாரம் வரைக்கும் இது காய வைக்க வேண்டியது வரும். இப்போ இது நல்லா காயட்டும். வத்தல் வந்து ஒரே நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துருச்சு. நல்லா வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா ஒரே நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். இது வந்து ஜவ்வரிசி கொத்தமல்லி வத்தல். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே நீங்கள் ஃபேனில் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு நாளாவது இந்த மாதிரி ஆகும் காயறதுக்கு. இப்போ நான் பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரியுதுன்னு. பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் வத்தல் வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வருடக்கணக்காக ஆனால் கூட இது கெட்டு போகாது. இதில் வந்து நம்ம இஞ்சி, மல்லி இலை இது எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும், நல்லாவும் பொரிஞ்சு வரும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் செய்த இந்த வத்தல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.